ஜீ தமிழ்ல ஒளிபரப்பாயிட்டு வந்துட்டு இருக்க ரொம்பவே பிரபலமான சீரியல ஒண்ணுதான் மாரி சீரியல். இந்த சீரியலை விட்டு இப்போ நடிகை ஆஷிகா அவர்கள் விலக உண்மையான காரணம் என்ன அப்படின்றத பத்தி முதன்முறையா இப்ப அவங்களே சில விஷயங்களை ஃபேன்ஸ் கிட்ட சொல்லியிருக்காங்க. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். ஜீ தமிழ்ல பிரைம் டைம்ல இப்போ சூப்பரா போயிட்டு இருக்க சீரியல் தான் மாரி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூலைல ஸ்டார்ட் பண்ண இந்த சீரியல் இது வரைக்கும் சுமார் எழுநூத்தி ஐம்பது எபிசோட தாண்டி மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பை பெற்று சூப்பரா தான் போயிட்டு இருக்கு. இந்த சீரியல் மூலியமா நடிகை ஆஷிகா ஹீரோயினா நடிச்சிட்டு வந்தாங்க. ரொம்ப நல்லா நடிச்சிட்டு வந்த ஆஷிகா திடீர்னு இப்ப சீரியலை விட்டு விலகுனது மாரி சீரியல் நடிகர்களுக்கு மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த சீரியல் ரசிகர்களுக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சியை உருவாக்கி இருக்கு. இதனால மாரி சீரியல் ரசிகர்கள் இப்போ சோகத்துல இருந்துட்டு இருக்காங்க. அவங்க ஏன் விலகுனாங்க, எதுக்கு விலகுனாங்க அப்படின்னு ரசிகர்கள் சோசியல் மீடியால தொடர்ந்து கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ அதை பத்தி நடிகை ஆஷிகா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மாரி சீரியலை விட்டு விலகுனது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. எனக்கு நீங்க கொடுத்த லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்க கொடுத்த அன்புனாலதான் இப்போ எனக்கு மூவி சான்ஸ் கிடைச்சிருக்கு. அதுவும் மெயின் லீடா நடிக்க சான்ஸ் கிடைச்சிருக்கு. அதனால என்னால தொடர்ந்து சீரியல்ல இனிமே நடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்துடுச்சு. கால் ஷீட் ப்ராப்ளம்னால தான் என்னால மாரி சீரியல்ல தொடர்ந்து நடிக்க முடியல. அதே சமயத்துல சீரியலுக்காக சினிமா வாய்ப்பையும் சினிமா வாய்ப்புக்காக சீரியலையும் மிஸ் பண்ண கூடாதுன்னு தோணுது. ஆனா என்ன பண்றது, வாழ்க்கையில உன்னை இழந்தாதான் இன்னொன்னு பெற முடியும். அதனால இப்படி ஒரு டெசிஷனை ரொம்பவே கஷ்டப்பட்டு எடுத்திருக்கேன். மேலும் நான் சீரியலை விட்டு விலகுனதை பத்தி சில தப்பான காரணங்களும் போயிட்டு இருக்கு. அதை யாரும் நம்பாதீங்க. என்னோட லைஃப்ல மாரி சீரியல் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சீரியல். இத்தனை நாளா சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. இனிமேலும் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. மேலும் இனிமே மாரியா வேற ஒரு புது நடிகை நடிக்க போறாங்க, அவங்களுக்கும் உங்களோட சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை ஆஷிகா அவர்கள் சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.